அக்குபங்சரில் இருக்கக்கூடிய 12 ஆர்கன் இதை பற்றி பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்க liver, gall bladder, next pericardium மூவப்ப மண்டலம், kidney, urinary bladder, heart, small intestine, spleen and stomach, lung, large intestine. இது வந்துட்டு யின் யாங்காக வந்துட்டு பிரிப்பாங்க. ஸோ அதையும் நம்ம வந்து பார்த்து லங் அதாவது இன்சைடில் இருக்கக்கூடிய உறுப்புகள் எல்லாமே பெரிய உறுப்புகள், அதாவது அதுதான் ஆக்டிவேட் பண்ணக்கூடிய உறுப்புகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ யாங் சைடில் இருக்கக்கூடிய உறுப்புகள் வாங்கி அதை வந்துட்டு அனுப்புறது, வேறு ஒன்றுமே இருக்காது அதுக்கு வேலை, சரியா? ஸோ இதையும் பார்த்துருவோம். ஆக்சுவலாக வந்து இன் உறுப்புகள் அப்படின்னாக்கா லங், லங்குக்கு துணை உறுப்பு யாங், யாங் என்ன? Large intestine. Next heart இன் உறுப்பு, துணை உறுப்பு, அதோட துணை உறுப்பு ஸ்மால் இன்டெஸ்டைன். ஓகே, ஸ்ப்ளீன் இன்னுறுப்பு, யாங் உறுப்பு ஸ்டமக், லிவர், கால் பிளாடர். இதில் லிவர் அப்படிங்கிறது இன்னுறுப்பு, கால் பிளாடர் அப்படிங்கிறது யாங் உறுப்பு, இன்னுறுப்பு கிட்னி, யாங் உறுப்பு பிளாடர், யூரினரி பிளாடர். ஓகே, இதை வந்து எழுதி வச்சிங்க. Thank you.
Acupuncture diploma வகுப்பு பயில கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க், வாட்ஸ்அப் லிங்க் கொடுத்துருப்போம். ஸோ அதில் ஜாயின் பண்ணி நீங்கள் பே பண்ணிட்டு கிளாஸஸில் ஜாயின் பண்ணிக்கிங்க. Thank you.